Hi friends, welcome to Yaksha channel. இன்னைக்கு வந்து வரலக்ஷ்மி விரதம். இன்னைக்கு வந்து அம்மாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் நாங்கள் போகிறோம். இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். நாங்கள் கிளம்புறோம். அங்கே தான் இப்போ ரெடியாகி போகிறோம். ஓகே, அங்கே போயிட்டு பார்க்கலாம். நீங்கள் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டோம். சாமி அலங்காரம் பண்ணி உட்கார வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கு தனியாக கிஃப்ட்டு, பெரியவங்களுக்கு தனியாக கிஃப்ட்டு எல்லாம் பண்ணுவாங்க. இது எல்லாரும் உட்காந்து பாட்டு பாடுவாங்க. இது முடிச்சதுக்கப்புறம் தீபாராதனை.
సంతానమును సమర్పణము చేసి
இது சாமிக்கு தீபாராதனை காட்டுறாங்க.
ನಮ್ಮಮ್ಮ ಸೌಭಾಗ್ಯ ನಮ್ಮ ಬಾರಮ್ಮ. ಓಂ ಸದ್ಗುರುಮಾತಾ ಕಿ ಜೈ. ನಮಸ್ಕಾರ.
ಶ್ರೀ ರಮಾರಮಣ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ.
புகை உள்ள போய் பாட முடியல.
ஜெய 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 சக்தி. ஓம் ஸ்ரீ ஜெய
ஜெய ஜெய சக்தி. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
ஜெய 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 தினம் பாடி பணிந்தோம்.
எங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய ஜெய.
பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் பிரசாதம் கொடுப்போம். என்னென்ன பிரசாதம்னு பாருங்கள். வடை, சக்கரை பொங்கல், சுண்டல், அதிரசம், ஜிலேபி, பாயாசம், இட்லி, கிச்சடி, சட்னி, சாம்பார் இதெல்லாம் வந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்தோம். அது போக மஞ்சள், குங்குமம், சரடு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ குழந்தைங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து விளையாண்டுட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே ஜாலி தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு நிமிஷம் இது யாக்ஷா சொல்லுவா. மெதுவா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Yaksha channel subscribe பண்ணுங்கள்.